பெருமாள் கோவில்பட்டி. இது எங்களுடைய குலசாமி. இவர் வந்து எல்லாத்துக்குமே ஆனால் அருள் தருவார் ஐயா. எல்லாரும் கும்பிட்டுக்குங்க. இவர் வந்து விநாயகர், முத்து விநாயகர். அவர் ஐயனாரை சுற்றி காட்டுறேன், நல்லா பார்த்து அருள் தருவார். முடியான சாமி. ஸ்ரீ ஊர்கால அய்யன் திருக்கோயில், பெருமாள் கோவில்பட்டி, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, நடுப்பட்டி பஞ்சாயத்து. இது வந்து குதிரை, யானை, யானைப்படை, குதிரைப்படை. இது வந்து நாங்கள் கோயில் கும்பிட்டோம். அப்போ வந்து இந்த சிலையை செஞ்சு தான் கும்பிடுவோம். அருளை அளித்தருவார். இந்த கோயிலில் ஒரு அதிசயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வில்வ மரம் கோயில் முன்னாடி இயற்கையாக முளைச்சது. பார்த்துங்க, ரெண்டு மரம் இருக்குது. உள்ள ஒரு மரம், தாண்டி அந்த ஒரு மரம் கோயில் முன்னாடியே. ரெண்டுமே இயற்கையாக முளைச்ச மரம். நம்ம வைக்கல செய்யலை, அதுவாக தானாக உருவானது. நம்ம ஐயனார் எப்படி உருவானாரோ தானாக, அதேமாரி இந்த முள்ளு மரமும் அவருக்கு பாதுகாப்புக்காக உருவான மரம்.